Hi, hello friends and families, welcome to our channel.
Car ஓட்டெல்லாம் phone பேசக்கூடாது.
நான் ஃபோன் பேசல,
நீ ஃபோனுக்கிட்ட தானே பேசுற.
இல்லை நான் உங்ககிட்ட பேசுகிறேன். சரி, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா Kanyakumari. Kanyakumariயில் எங்கே இருக்கோம்னா எங்கள் வீட்டில் இல்லை, வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம். அது என்ன பிளேஸ், எந்த இடம் அப்படின்றது
மிஸ்டர் மோகன் சொல்லுவாரு. சொல்லுங்க மோகன்.
அவனுக்கு உண்மையை சொன்னால் அவனுக்கே தெரியாது. என்ன தவிர அந்த இடம் யாருக்குமே தெரியாது.
எனக்கே தெரியாது. என்னை பொறுத்தவரை இப்போ Kanyakumari பீச்சுக்கு போகிறோம், அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ எங்கே போகிறோம்,
பீச்சு அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 ஸ்பாட்டு போயிட்டு அப்படியே பீச்சுக்கு போக வேண்டியதுதான்.
இவங்களெல்லாம் நான் எங்கே கூட்டு போகிறேன்னு இவனுங்களுக்கே தெரியாது. ஸோ
எங்களை கடத்தின்னு போகிறாங்க.
இவர் பெரிய ஒன்று, இவர் குழந்தை இல்லாட்டி ஒரு அழகான ஒரு பொண்ணு, இவரை கடத்தின்னு போய் நான் வந்து சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இவரை வச்சு நான் வந்து காசு கேட்டு இது பண்ணோம். பிளாக்மெயில் என்ன அதுக்கு பேர் என்ன?
காசு கேட்டு
பிளாக்மெயில்.
பிளாக்மெயில் இல்லை, அதுக்கு ஏதோ சொல்லுவாங்களே,
ஜிமெயில்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த மெயில் இல்லடா, மிரட்டுறதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்களே,
அப்புறம்
த்ரெட்னிங்கா?
த்ரெட்டனிங்.
கிட்னாப்பிங்.
த்ரெட்னிங்.
இவனு ரொம்ப உள்ள போயிட்டானுங்க.
கிட்னாப்பா. இவனை கிட்னாப் பண்ணி நான் வந்துட்டு இவனை வச்சு காசு கேட்குறேன்.
இப்போ ஒரு வக்கீல் சார் சொல்லுவாரு, டேய் கிட்னாப் என்னடா செக்ஷனு, கிட்னாப் என்ன செக்ஷனு?
ஐபிசில தெரியும் 369.
தெரியுது, நீ மூடு.
நான் எங்க போறேன்றது உங்களுக்கு தெரியும் போதுதான் அவங்களுக்கும் தெரியும்.
அதுக்குன்னு எங்களுக்கே சொல்லாம கூப்பிட்டு போனா அது என்ன அர்த்தம்?
அதுக்கு பேர் தான் surprise visiting.
Surprise trip.
A few inches later.
Surprise surprise அவங்களுக்கு சொல்லாம கூட்டு வந்தேன்.
அவனுக்கு ஒரு பெரிய Surprise.
பார்த்தா Surprise எனக்கு ஆயிடுச்சு, அவனுங்களுக்கு Surprise ஆகல, எனக்கு Surprise ஆயிடுச்சு.
எங்களுக்கு இல்ல.
சரி, it's okay. முடிஞ்சா நாளைக்கு ஓப்பன்ல இருந்தா நாளைக்கு ட்ரை பண்ணுவோம். மோகன் சோகத்துல இருக்கான். எதுக்குன்னா நாங்க பேலஸ்க்கு போனோம், இன்னைக்கு பார்த்து பேலஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
காந்தி ஜெயந்தியா
மன வருத்தமா இருக்கு.
அது இல்ல,
அதுதான் ரொம்ப மன வருத்தத்தோட மோகன் மூஞ்சி சொங்கி போயிடுச்சு.
அது நம்ம எதுவும் பண்ண முடியாது, அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
காந்தி ஜெயந்தினா இது டாஸ்மாக் தானே லீவா இருக்கணும், எதுக்கு இது க்ளோஸ்ல இருக்கு?
அது தெரியல,
என்ன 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 சொன்னீங்க? ஒன்றும் புரியல.
என்ன லீவா இருக்கும்?
காந்தி ஜெயந்தினா டாஸ்மாக் தானே க்ளோஸ்ல இருக்கணும், இது எதுக்கு?
இது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இதோ கூட இருக்கவங்க அதே பண்ணிட்டு இருக்காங்க.
இது தமிழ்நாட்டுக்கே தெரியும்,
எனக்கு தெரியாதுப்பா. ஏன்னா நான் அந்த பக்கம் போனதே
எனக்கு கூட தெரியாது. இன்னைக்கு தான்
யாரு மோகன் உங்களுக்கு தெரியாது, எனக்கு
கிடையாது.
காந்தி ஜெயந்தி இன்னைக்கு, காந்தி ஜெயந்தி இன்னைக்கு தெரியும்.
சொன்னதே நீங்க தான் ப்ரோ.
டாஸ்மாக் க்ளோஸ்ன்னு நீ சொல்லி தான் தெரியும்.
இல்ல
அப்பா பச்சை போய் இல்ல இல்ல, லாரன்ஸா தான் மாறுவேன் நானு.
ஏன்னா அந்த மாதிரி
பேலஸ் போலான்னு பார்த்தோம். ஆனா பேலஸ் க்ளோஸா இருக்கு. அது எதனாலன்னு தெரியல. வீக்லி ஒன்ஸ் க்ளோஸ்ன்னு எனக்கு தெரியும். பட் அது வியாழக்கிழமையான்னு தெரியல, இன்னும் இல்லை காந்தி ஜெயந்தினால க்ளோஸான்னு தெரியல, எதுக்குன்னு தெரியல. பட் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் எங்களால் பேலஸ்க்கு போக முடியல. ஸோ
அப்போ நம்ம இப்போ எதை நோக்கி பயணமாக போய்கிட்டு இருக்கோம்?
நம்ம இப்போ நம்மளுக்கு எல்லாருக்கும் நிறைய அறிவுரைகள் கூறின 133 அதிகாரத்தில் 1330 குறள்களை எழுதிய திருவள்ளுவரை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
திருக்குறள் தெரியுமா?
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும். Full stop.
So நாங்க அதனால இப்ப Kanyakumari போறோம். ஸோ Kanyakumari எந்த சுச்சுவேஷனால யாராலையும் க்ளோஸ் பண்ண முடியாது. அது ஏன்னா கடல்.
Kanyakumari போயிட்டு முகேஷ் வந்துட்டு 1300 குறளையும் சொல்லுவாரு.
இல்ல நான் இல்ல நான் இல்ல நான் வந்துட்டு அந்த 3 தலைப்பு இருக்குல்ல அதிகாரங்கள் அப்படின்ற 133 அதிகாரமா, அது 3 பாலின் கீழே வரும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அதை நான் சொல்லுவேன். அந்த 133 அதிகாரத்தை மோகன் சொல்லுவான். 1330 குறளை வர்மா சொல்லுவான். அதுவும்
அதுக்கு இன்னைக்கு ஃபுல்லா வீடியோ எடுக்கணும்.
நிஷாந்த் ப்ரோ பாதி, வர்மா பாதி.
அது எப்படின்னா இவன் ஒண்ணு சொல்ல அவன் ஒண்ணு சொல்ல அப்படி கேப் விடாம சொல்லிட்டே இருப்பாங்க. இது வந்து நாங்க ஒரு சேலஞ்சா பண்ண போறோம். இந்த சேலஞ்ச வர்மா சக்சஸ்ஃபுல்லா பண்ணானா, வர்மாவும் நிஷாந்தும் சேர்ந்து இந்த சேலஞ்ச் சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்கன்னா
வாயமுறா குரங்கு
இல்ல பண்ணாங்கன்னா நாங்க இன்னைக்கு அவங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுவே இல்லைன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சொல்லுங்க, Kanyakumari ஃபர்ஸ்டா நம்ம லைஃப்ல இல்ல, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன ட்ரிப்பா போயிருக்கோம். அப்படின்னா காலைல போயிட்டு ஈவினிங் வர்றது அந்த மாதிரி போயிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைமா ஒரு லாங் டேஸ் ட்ரிப். ஆமா, நம்ம ட்ரிப் ஆரம்பிச்சு உண்மையா சொன்னா இது ரெண்டாவது நாள். ஆனா நாங்க முதல் நாள் ட்ரிப்ப கவரே பண்ணல. ஏன்னா எங்களுக்கு மறந்துட்டோம். இல்ல கவர் பண்ண எங்களால முடியல.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
நேத்து ஒரு கோயிலுக்குள்ள போனோம்.
சரி, நேத்து உண்மையா சொல்லவா, நேத்து நாங்க எங்க போனோம்னா ராமேஸ்வரம் தான் போனோம். Rameswaram
to Hosur, Hosur to Rameswaram.
Rameswaram.
Yo, Hosur to Madurai, Madurai to Rameswaram.
நம்ம போன பஸ் நம்பர் எல்லாம் சொல்லுங்க. பஸ் நம்பரு, கண்டக்டர் பேரு, அவரோட டிரைவரோட லைசென்ஸ் நம்பர் எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா நாங்க ராமேஸ்வரம் போனோம். ஆனா எங்களால ப்ராப்பரா விளாக ஷூட் பண்ணவே முடியல. ஏன்னா அவ்வளவு கிரௌடு. ஏன்னா
சொல்லணும்னா கோயிலுக்குள்ள மொபைல் அலௌட் இல்ல.
கோயிலுக்குள்ள மொபைல் அலௌடு இல்ல. மத்தபடி எங்களால அந்த அவசர அவசரமா எதுவும் ஷூட் பண்ணவும் முடியல. ரொம்ப கிரௌடா
க்ளோஸ் ஆயிடும். அதுக்குள்ள நம்ம வந்து உள்ள போயிட்டு வெளியே வந்துடணும்ன்ற வேகத்துல
கிரௌடாவும் இருந்துச்சு. எங்களால வந்துட்டு எதுவும் பண்ண முடியல.
கோயில் ஏதோ டைமிங் படி தானே ஓடுது. 12 மணி 12:30 க்ளோஸ்.
ஆமா, 12:30க்கு க்ளோஸ் பண்றாங்க.
3 மணிக்கு மேல ஓபன் பண்றாங்க.
அதனால எங்களால அதை கவர் பண்ண முடியல விழாக. சரி, ஓகே, ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ஆனா போனோம். தனுஷ்கோடி போனது ரொம்ப கிரௌடு. என்ன சொல்றது,
இருந்துச்சு.
பஸ்லயே வச்சு அது எங்களை போட்டு கதிக்கலங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க போய் எடுக்கணுமான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப எல்லாருமே
அதுல
பஸ்ஸு தான் பிரச்சனை.
டயர்ட் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில தான் ஒரு 6 மணிக்கு தான் கன்னியாகுமரி ரீச் ஆனோம். ரீச் ஆகி ஒரு 3 மணி நேரம் ஃபுல்லாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு சரி கன்னியாகுமரி சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். ஆனால் என்ன, ஃபர்ஸ்ட் பிளேஸே க்ளோஸ் ஆயிடுச்சு.
அதுதான் அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
ஸோ ஆனால் யாராலையும் க்ளோஸ் பண்ண முடியாத இடத்த நோக்கி போகணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்போ கன்னியாகுமரி போயிட்டு இருக்கோம். ஏன்னா கன்னியாகுமரி கடலை எவ்வளோ பெரிய பேரிகேட் போட்டு க்ளோஸ் பண்ண முடியாது. அல்ல மெரினாவே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க ஒரு காலத்தில். கன்னியாகுமரி நினைச்சா க்ளோஸ் பண்ணலாம், பட் பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கையில போறோம். ஏன்னா இதுக்கும் மேல க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா மோகன் கதி கலங்கிடுவான்.
பண்ண மாட்டாங்க. பண்ணாலும் இங்கே இரு.
முதல் கஷ்டம் எனக்கு காந்தி ஜெயந்தி, அதுதான் பெரிய கஷ்டம்.
இல்ல இல்ல, ஏன்னு புரியுதா? தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான்.
அடிங்கோயா.
நாங்க வந்துட்டு இப்போ ஒரு சின்ன பிரேக் எடுத்து ஒரு டீ குடிக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டோம் எங்க ஸ்பாட்ல. ஐ மீன்
ஜூஸ் ஜூஸ்
Tea ambassador.
Juice குடிக்கிறவங்க ஜூஸு, டீ குடிக்கிறவங்க டீ, வடை சாப்பிட்றவங்க வடை, ஏதோ எங்கள் ஸ்பாட்டில் போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் அப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். Okay, bye bye.
வரி மோட்டர் காடில கிலோமீட்டர் ரைடில் கல்லி கல்லி சுட்டிடும் சிட்டி பார்டர் கேரில்ல மினி கூப்பர் பாருங்க சீனி சூப்பர் ஸ்டாருங்க சரி சரி சொன்னாலும் வெரி வெரி லாங் ஜர்னி.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கோம். என்னடா கன்னியாகுமரி போகிறேன்னு சொல்லிட்டு திருப்பதியில் என்ன பண்ணுறீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. கன்னியாகுமரியில் இருக்கிற திருப்பதி கோயிலில் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு இங்கே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கன்னியாகுமரி பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதான் இப்போ ஒரு வழியாக கன்னியாகுமரி திருப்பதி கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகிறோம். நான் ஆல்ரெடி நிறைய தடவை கோயிலுக்கு போயிருக்கேன். இவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ இவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை வந்து சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகிறோம்னு சொல்லிட்டு உளறுறேன். கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி கோயிலுக்குள்ளே போகலாம்.
ஐயா, ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போகலாம்.
श्रियकान्ताय कल्याणनिधये निधयेतिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्।
நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். நான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு 2-3 தடவை வந்திருக்கேன். ஆனால் திருப்பதி கோயிலுக்கு நான் இது வரைக்கும் போனதில்லை. இவங்க 2 பேரும் போயிருக்காங்க. அவங்க அதை பார்த்தது இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது அதை இதையும் வச்சு அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு கேட்போம். சொல்லு வருமா.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ திருப்பதியில் பார்த்தா மெயினாக இவ்வளோ பக்கத்துலலாம் விட மாட்டாங்க பார்க்கறதுக்கு. அது ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும். லாங்லேருந்து அந்த ஒரு வித்தின் ஒரு அந்த 5 செகண்டுக்காக ரொம்ப பெருசாக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆஹா.
இங்கே ஃப்ரீயாக நல்லா சாமியை நல்லா நல்லா பார்த்து நல்லா இது பண்ண முடியுது, நல்லா தரிசனம் பண்ண முடியுது.
ஆஹா.
அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் இருக்க மாதிரி இங்கே என்ன அவ்வளோ பெரிய ஸ்பெஷாலிட்டினா, திருப்பதியில் பார்த்தா அங்கே ஃபுல்லாக க்ளோஸில் இருக்கும்.
ஆஹா.
பட் அந்த சாமி மேலே மட்டும் ஒரு வெளிச்சம் எப்பவுமே வந்து விழும். அதுதான் அங்கே ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி. அப்புறமேட்டு அங்கே போயிட்டு வந்தால் பாவம் கழியும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இதை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. பட் இது சூப்பராக இருக்குது. நல்லா எப்படி சொல்ல, நல்லா கட்டியிருக்காங்க. இதை பற்றி தெரியும் சொல்லணும்னா ஒரு சண்டேஸில் மட்டும் ஏதோ மகா கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
இந்த கோயில் கட்டுறதுக்காக 22.5 crores செலவு பண்ணியிருக்காங்க இந்த கோயிலுக்காக.
இந்த கோயில் எனக்கே தெரியாது, எனக்கு தெரியாத விஷயம் இல்லை, எனக்கு தெரியாத விஷயம் இல்லை.
ஆமாம், 22.5 crores.
கூகுள் சர்ச் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன், தெரியல.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இந்த கோயில் வந்து வெங்கடாஜலபதி கோயில். இது வந்து திருப்பதியோட பிரான்ச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பதியில் இருக்கிறதுக்கும் இதுவும் இந்த சாமியும் அந்த சாமியும் சேம் தான். ஆனால் இப்போ வர்மா சொன்ன மாதிரி தான், அது திருப்பதியில் பார்க்க ரொம்ப நேரம். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் பார்க்கலாம். அதாவது இன்னொன்று வந்து வடக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி, தெற்குன்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari யில் இருக்கிற இந்த வெங்கடாஜலபதி கோயில்.
Kanyakumari
இந்த வெங்கடாஜலபதி கோயிலில் வெங்கடாஜலபதி தனியாக தான் இருக்கார். வெங்கடாஜலபதி, பத்மாவதி அம்மையார் தனியாக இருக்காங்க, ஆண்டாள் அம்மா அவங்க தனியாக இருக்காங்க, கருடா இவர் கருடர் அவர் தனியாக தான் இருக்கார். தனித்தனியாக இருக்குது சன்னதி இங்கே.
திருப்பதியில அங்க
திருப்பதியில் வந்து அங்கேயும் கொஞ்சம் செப்பரேட் செப்பரேட்டாக தான் இருக்கும். இதே மாதிரி தான் கொஞ்சம் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். ஆனால் சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது வியூ பார்க்க. கடல் பக்கத்தில் சூப்பராக இருக்குது வியூ பார்க்க. இதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணது 27/1/2019 கும்பாபிஷேகம் பண்ணி கோயில் முடிச்சு விட்ருக்காங்க.
இது திருப்பதி கோயில் இதோட ரொம்ப பெருசா தானே இருக்கு.
அது இன்னும் பெருசாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப பெருசு.
அது ரொம்ப நேரம் ஆகும் சுற்றி முடிக்க, பார்க்க டைம் ஆகும்.
அதுவும் மலை மேலே இது, அதுவும் ஃபுல்லா மலை மேலே ஏறி போய் பார்க்கணும்.
இது இங்கே வந்தீங்கன்னா சாமி பக்கத்துலேயே பார்க்கலாம். இன்னும் ஒன்றும் ஃபோட்டோ எடுக்க அலௌடு இல்லை, யாருக்கும் ஃபோட்டோ வீடியோ அலௌடு இல்லை. ஆனால் சாமி பக்கத்தில் பார்த்துட்டு நிம்மதியாக தரிசனம் பண்ணிட்டு போகலாம்.
எனக்கு திருப்பதி அந்த கோயில் பத்தி தெரியாது. அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அது மலைக்கு மேல இருக்கு, இது கடல் கரையில பக்கத்துல இருக்கு. ரெண்டுக்கும் அதாவது வித்தியாசம். பட் ஆனா எனக்கு நல்லா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஜாலியா இருந்துச்சு, அவங்களுக்கும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சீரியஸா. ஒர்த்தபிள் பிளேஸ்.
ஒர்த்தபிள் பிளேஸ்ன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் இங்கிருந்து பார்த்தாலே
புரியல.
வந்துட்டு நம்மளுக்கு திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் அதெல்லாம் இங்கிருந்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே என்னெல்லாம் பார்க்குறோன்றதை கண்டினியூ பண்ணுறோம். ஓகே.
ஹலோ மக்களே, நம்ம கடைசியா அங்க சுத்தி இங்க சுத்தி எப்படியோ கன்னியாகுமரி வந்துட்டோம். பட் என்ன ஒரே ஒரு குறை என்னன்னா, நாங்க வந்த நாள் பார்த்து போட்டிங் இல்லை. ஸோ அது ஒரு கஷ்டமா இருக்கு. திருவள்ளுவர் சிலைக்கு போக முடியல. அதுக்கப்புறம் என்ன கிளாஸ் பிரிட்ஜுக்கு போக முடியல. ஆமாம்,
அதுவும் டிராஃபிக்ல நல்லா மாட்டி எப்பா நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்திருக்கோம் இப்ப.
இதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் ஓகே, ஒரு வழியா எங்களோட முதல் பயணத்தை வெற்றிகரமா என்ன சொல்றது ரீச் பண்ணிட்டோம்.
வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ரொம்ப நாளா பிளான் பண்ணி பிளான் பண்ணி இப்பதான் வந்து சேர்ந்துருக்கோம். எங்க கூட வந்தவங்க கொஞ்சம் தற்கொலையெல்லாம் அங்கே போட்டோ ஷூட்ன்ற பேர்ல என்னெல்லாமோ பண்ணிருக்கானுங்க. என்ன பண்றானுங்க தெரியல. அது ஏதோ திருவள்ளுவர் சிலை குடுமையை பிடிக்கிறது மாதிரி, திருவள்ளுவர் சிலைக்கு கட்டி பிடிக்கிற மாதிரிலாம் போட்டோ எடுத்துட்டு இருக்கானுங்க. பட் இந்த திருவள்ளுவர் சிலையை பத்தி மட்டும் நான் சொல்றேன். அது மொத்தமா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் நாங்க கொஞ்சம் புதுசா சொல்ற மாதிரி சொல்றோம். ஆனா ரொம்ப பழசு. அது மொத்தமா 133 அடி. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் வந்து மொத்தம் 1330, அதோட அதிகாரங்கள் வந்து 133.
30
அதை ரெப்ளிகேட் பண்ற விதமா அதை வந்துட்டு 133 அடியில வச்சிருக்காங்க.
இண்டி.
அது வந்து இந்த திருவள்ளுவர் சிலை வந்து முத முதல்ல எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா, அது கட்டுறதை பத்தி பிளானிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1975ல பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அது அதோட ஒர்க்கு ஸ்டார்ட் ஆனது வந்துட்டு 1990ல ஆரம்பிச்சு 99ல தான் அது வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ வந்து 2000ல ஜனவரி 1ஆம் தேதி அப்போ சிஎம் இருந்த மு கருணாநிதி அவர்கள், கலைஞர் என்று அழைக்கப்படும் மு கருணாநிதி அவங்க தான் வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வந்து பக்கத்துல இருக்கிற அந்த விவேகானந்தர் மண்டபத்தை ரெடி பண்ணியிருக்காங்க.
You are totally wrong.
சரி சொல்லு வருமா, ஃபர்ஸ்ட் டைம் கன்னியாகுமரி வந்திருக்க, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை உன்னோட உனக்கு என்ன சொல்றது, உன்னோட ஹாப்பினஸ் எல்லாத்தையும் சொல்லு,
சீரியஸா செம்ம ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்கு.
கொஞ்சம் சவுண்டா சொல்லு.
நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தது, அது இது வரைக்கும் நான் கன்னியாகுமரிலாம் வந்தது இல்லை பெருசா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரிப்பே நான் பெருசா போனதில்லை. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணிட்டு. என்ன ரொம்ப டிராஃபிக்ல நேற்று ஃபுல்லாக டிராஃபிக்ல பயங்கரமா அடி வாங்கி எப்பா நின்று போகிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்னைக்கும் அதே மாதிரி ஆயிடுச்சு கொஞ்சம். இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை, பட் கார்ல உட்காந்துட்டு தான் வந்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை கொஞ்சம். ஆனால் பட் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஜாலியாக நல்லா போச்சு.
ம் சரி சரி, ஏதோ ஏதோ கூகுள்ல இருந்து சர்ச் பண்ணி திருவள்ளுவர் சிலை பத்தி அதை கொஞ்சம் சொல்ல.
அப்புறம் என்ன ஃபர்ஸ்ட் டைம் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
திருவள்ளுவர் சிலை மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 98 அடி இருக்கு. அது கீழே இருக்க அந்த பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பீடம் அது வந்து 38 அடி இருக்கு.
பீடம் பீடம் பீடம்
ரெண்டும் சேர்த்தி தான் மொத்தமாக 133 அடியா இருக்கு. அப்புறமேட்டுக்கு இது மொத்தம் 7000 டன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து வடிவமைச்சது வந்து
அவர் வெயிட் மிஷின்ல வச்சு போட்டு பார்த்தாரு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
ஐயோ அவன் பேர் மறந்துருச்சு, ஏதோ ஸ்தபதின்னு வரும், கணபதி ஸ்தபதி.
யாரு?
கணபதி ஸ்தபதி.
வர்மா பேர் தப்பா சொல்றது புதுசு ஒண்ணும் இல்ல, அது நம்ம வீடியோஸ் பாக்குறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வர்மா பேர் சொல்றது தப்பா சொல்றதெல்லாம் புதுசு இல்ல. பட்
ஓகே, அவங்க தான் ஃபர்ஸ்ட் இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதாவது 7000 அடியில ஃபுல்லா இது பண்றதுக்காக. அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா எனக்கு தெரியாது.
அவ்வளவுதான் படிச்சது, அவ்வளவுதான். அவன் படிச்சதை மறந்துட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் நீ விவேகானந்தர் மண்டபத்தை பத்தி படிச்சுன்னு வந்து சொல்லுவான். ஆனா இன்னும் கூட ரெண்டு பேர் வந்தாங்க.
அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கைஸ்.
அவங்க என்ன பண்றாங்கன்னு கொஞ்சம் தெரியல. அங்க பாருங்களேன், போட்டோ ஷூட்ன்ற பேர்ல என்னெல்லாமோ பண்றாங்க. ஒரு சின்ன கரெக்ஷன், முதல்ல வந்து தப்பா சொல்லிட்டேன். திருவள்ளுவர் சிலைக்கு அப்புறம் தான் விவேகானந்தர் மண்டபம் வந்துச்சுன்னு சொன்னேன். அது இல்ல, விவேகானந்தர் மண்டபம் வந்துட்டு 1970ல வந்து பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் அது பிளான் பண்ணது வந்துட்டு 1962ல வந்து இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பத்தி பிளான் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக இங்க பில்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்கன்னா 1872ல வந்துட்டு, இல்லை 72ஆ 62ஆ
மறந்துட்டியா?
92ஆ, சரி ஏதோ ஒரு ரெண்டுல 1892ல வந்துட்டு விவேகானந்தர் வந்து ஒரு 3 நாள் அந்த பாறையில உட்காந்து மெடிடேஷன் பண்ணியிருக்காரு.
ஏய் 92.
ஸோ அதை வந்து ரெப்ரசன்ட் பண்றது மாதிரியும் இல்லாட்டி அதை வந்து நினைவு கூறுறது மாதிரி 1962ல வந்து டிசைன் பண்ணி 1970ல வந்து விவேகானந்தர் மண்டபத்தை இது பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப வருஷம், அதுலேருந்து ஒரு 2 வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இதை பில்ட் பண்றதுக்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் இங்கே கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நாங்கள் சன்செட் பார்க்க போகிறோம். அங்கே போய் கண்டினியூ பண்ணுறோம். Bye bye.
Tata.
Hi, வணக்கம் மாப்பிள்ள, Kanyakumari யிலேருந்து மோகன்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
நேற்றும் நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்று வீடியோ எடுக்க முடியல. ஆனால் இன்னைக்கு வந்து வீடியோ எல்லாம் எடுக்க முடிஞ்சிச்சு. செம்ம ஜாலியாக முடிச்சுட்டு வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு இப்போ அப்படியே கிளம்பியிருக்கோம். எதுக்காகனா சன்செட் பார்க்க.
சன்செட் பார்க்கறதுக்காக. ஏன்னா சன்செட் பார்க்க முடியல.
ஏன்னா சன்ரைஸ் தான் நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா நம்ம வந்து எழவே மாட்டோம் காலையில அவ்வளோ சீக்கிரம்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
இன்னைக்கு வந்துட்டு எனது அக்டோபர் 2 காந்தியோட நினைவு நாள், இல்ல சாரி பிறந்த நாள்.
நாங்கள் ஒரு கேஸ் ஒன்று போட போறோம். அதனால காந்தியோட நினைவு நாள் இங்க நினைவு மண்டபத்துக்கு வந்திருக்கோம்.
அவரோட நினைவு மண்டபம். எங்களுக்கு டைம் இல்லை, இல்லாட்டி அங்கே உள்ள போய் ஷூட் பண்ணியிருப்போம். பட் உள்ள ஷூட் பண்ண விடுவாங்களான்னு தெரியல. ரொம்ப க்ரௌடு. ஏன்னா ஹாலிடே டைம் வந்து வெக்கேஷன் டைம்ஸ், நம்ம எங்கே வந்தாலும் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்மளால எதுவுமே ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ நாங்கள் இங்கே ரீச் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப டிராஃபிக்கு வர்ற வழியில் ஒரு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு.
காரப்பொரி.
காரப்பொரி. ஆமாம், இவருக்கு கில்லி திருச்சா, நான் வந்து விஜய்.
இவர் கில்லி திருச்சா காரபரி.
அப்ப இவர் யாரு?
இவருக்கு காரப்பொரி வாங்கி கொடு.
கிறிஸ்தவோட அப்பாவா?
பிரகாஷ் ராஜ்.
நான்
நெக்ஸ்ட் இன்னொன்று காட்டுறேன். அங்கே பார்த்தது காந்தி மண்டபம், இங்கே வந்தது காமராஜர் மணி மண்டபம்.
எங்க ஐயா காமராஜர்
இந்தியாவில் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பொலிட்டீஷியன்ல அவர் ஒருத்தர்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஓகே, நாங்கள் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில், கொஞ்சம் தள்ளு, கொஞ்ச நேரத்தில் சன்செட் ஆக போகுது.
சன் செட் ஆக போகுது.
அங்கே தான் சன்செட் ஆக போகுது. சன்ரைஸ் பார்க்க முடியல. ஸோ நாங்கள் சன்செட் அது பார்க்கணும்னு யோசனை இருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் அங்கே பக்கத்தில் போனால் இன்னும் நல்லாவே தெரியும். பட்டு நடந்து போகணும்,
போக முடியாத கட்டாயம், கால்வலி
கால் வலிக்கணும். கால் வலிக்கணும் இல்லை, கால் வலிக்குது. அதுக்கப்புறம் இப்போ கார் எடுத்துகிட்டு அங்கே வரைக்கும் போனால் திருப்பி வந்து சாப்பிட்றதுக்கு திருப்பி பார்க்கிங் பண்ணோம். ஸோ அதனால் ஒரேடி எங்கேயே பார்த்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். ஆனால் சீரியஸ்லி இந்த சன்லைட் வந்து நல்லா இருக்குல்ல.
நல்லா தான் இருக்கு.
ஆனால் என்ன ரொம்ப கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கூசுது.
கண்ணு கூசுது, கண்ணு சுருங்குது, பவர் தாங்க முடியல.
ஏன்னா எஸ்டர்டே நைட்டு நாங்கள் ஒழுங்காக தூங்கலை 2 நாளாக. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கூசுது. மற்றபடி ஓகே, இன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா நாளைக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம்.
ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ஆமாம்,
புதுசானா எல்லாம் எடுத்துருப்பாங்க, எங்களுக்கு அது புதுசு. நாங்கள் கன்னியாகுமரிக்கும் புதுசு.
நாங்கள் இல்லை, அவங்க. நான் கன்னியாகுமரிக்கு ரொம்ப பழசு.
நான் என் தம்பி வர்மா தம்பி, சரண் தம்பி எல்லாருமே நாங்கெல்லாம் புதுசு.
ஏன்னா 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 25 வருஷமாக இங்கே தான் குப்பை கொட்டின்னு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் வீடியோஸ் என்னெல்லாம் பண்ணுறோன்னு கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோஸ்லாம் மேபி நாங்கள் கொஞ்சம் சேடாக இருக்க மாதிரி இல்லை டல்லாக இருக்க மாதிரி தெரிஞ்சிருப்போம். அதுக்கு காரணம் நாங்கள் டயர்டாக இருந்தது மட்டும்தான். ஸோ ஓகே, இந்த சன்செட்டோட இந்த வீடியோவை இங்கேயே முடிச்சுக்கிறோம்.